அகலூர் ஊராட்சியில் சமூக ஆர்வலராக பணிபுரிந்து வந்து கொண்டிருக்கின்ற அகலூர் ஜோலாதாஸ் என் பேர். இந்த அகலூர் ஊராட்சியில் திரு சிம்மச்சந்திரன் இனார் சரஸ்வதி அம்மாளோட இல்லத்தில் நடுவாசலில் வாழை மரம் சாகுபடி செய்து வராங்க. கிட்டத்தட்ட 72 வருஷமாக சாகுபடி செய்து வர்றதா அவங்க சொல்கிறாங்க. இந்த வாழை மரத்தில் வந்து பல முறை வந்து எல்லா மரத்துலேயும் பழ வாழை, கா வாழைலாம் சாகுபடி செய்து அவங்க பயன்படுத்தின்னு வராங்க. அந்த பாரபட்சத்தில் இன்றைக்கி இந்த வாழை மரத்தில் அடி தண்டில் அடி வேரிலேருந்தே குலை தள்ளி பூ பூத்துருக்குது. இந்த அதிசய வாழை மரம் வந்து இப்போ எல்லாருமே நம்ம காணொலி வாழையாக பார்க்குறோம். இந்த வாழை மரம் வந்து எந்த விதமான சேதமும் இல்லாத பட்டு போகாத நல்லா இருக்குது. பாதியில் வந்து வெடித்து தான் இந்த குலை தள்ளி வந்திருக்குது. ஐயா அவர்களை கேட்கும்போது இது போல் வந்து இப்போ தான் இது முதல் முறையாக வந்து இந்த வாழை மரம் வந்து குலை தள்ளி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் கல்யாணம் ஆகி வந்து 72 வருஷம் ஆகுது. அந்த கல்யாணம் ஆனனால இந்த வாழை மரத்தை சாகுபடி செய்துன்னு வராரு இந்த இடத்துல. இந்த காணொளி எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி அகலூர் விவசாயி ஜோலாதாஸ் என்ற சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.